கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலே பலவிதமான வேலைகள் இருக்கின்றன. ஒரு வேலையிலே திறமை பெற்றவனுக்கு வேறொரு காரியத்திலே உண்மை இருக்காது, அதிலே அவன் சிறந்தவனாய் இருக்க மாட்டான். அநேக வேலைகளுக்கும் ஒழுக்க நெறிகளுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஒரு நல்ல வழக்கறிஞராய் இருப்பார், ஆனால் அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் சரியான தொடர்பு இருக்காது. தன்னுடைய சகோதர சகோதரிகளை அவர் ஏமாற்றுகிறவராய் இருப்பார். ஒரு சிறந்த விமான ஓட்டியாக இருப்பார், ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே நண்பர்கள் என்று யாரையும் வைத்துக் கொள்ளாமல் நல்ல குடிகாரராய் இருப்பார். ஒரு சிறந்த டாக்டராக இருப்பார், நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவார், ஆனால் பொருளாசை சார்ந்தவராய் இருப்பார். அதிலே அவர் மெச்சிக்கொள்ளத்தக்க உண்மையுள்ளவராய் இருக்க மாட்டார். இப்படி தொழில் வேறு ஒழுக்கம் வேறு என்று இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் அப்படி இருக்க முடியாது. தங்கள் ஆன்மாவிலே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இராவிட்டால் அவர் சிறந்த பிரசங்கியாராகவோ சபையை நடத்துகிறவராகவோ இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வேலையை செய்கிறவன் ஒழுக்கம் உள்ளவனாக, கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றுகிறவனாக இருக்க வேண்டும். அநேக ஊழியக்காரர்கள் எழும்பியிருக்கிறார்கள். அவர்கள் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும்போது மட்டும்தான் அவர்களாலே கர்த்தருடைய பணியை உண்மையாக உத்தமமாக செய்ய முடியும், அதிலே பேறு பெற்றவர்களாக விளங்க முடியும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒன்னு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து நாலு வரை உள்ள வசனங்கள். ஆகையால் கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஆம், கர்த்தருடைய ஊழியம் பரிசுத்தமானது. அது ஏதோ ஒரு மற்றொரு தொழிலை போலல்ல. சொந்த வாழ்க்கை பரிசுத்தமாயிராதவர்கள் அதை செய்யும்படிக்கு முன்னே வரக்கூடாது. ஆம், கர்த்தர் நியாயம் தீர்க்கிற தெய்வம். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு அவருடைய வீட்டில் துவங்கும் காலமாயிருக்கிறது. எனவே கர்த்தருக்கென்று நாம் ஊழியம் செய்யும் போது அது சிறிதானதோ பெரிதானதோ நம்மை சீர் செய்து கொண்டு கர்த்தரோடு ஒப்புரவானவர்களாய் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாய் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருந்து ஊழியம் செய்வோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.